Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். நாம் சமையல் தான் பார்க்குறோம். இன்றைக்கி சமையல் வந்து அரிசியும் பருப்பு அப்படின்னு வந்து கோயம்புத்தூர் ஸ்பெஷல் சமையல் அரிசியும் பருப்புன்னு பார்க்கலாம். அது குக்கர் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். முதல்ல இதுக்கு தேவையான என்ன எண்ணெய் சொல்கிறோம், எண்ணெய் பாட்டுக்கு சொல்கிறோம். நான் முதல்ல தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு சொல்லிடுறேன். வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் வந்து இது பெரிய வெங்காயம் போடக்கூடாது, சின்ன வெங்காயம் தான் போடணும். வெங்காயம் ஒரு இருபது கிராம் பக்கம் எடுத்து உரித்து நறுக்கி வச்சுட்டு இருக்கேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரே ஒரு ஆருக்கு கருவேப்பிலை எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சுட்டு இருக்கேன். ஒரே ஒரு ம ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். அப்புறம் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து அதில் அதில் வந்து அரை டம்ளருக்கு துவரம் பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். ஊற போட்டுன்னு இருக்கேன் களைஞ்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். எண்ணெய் காயட்டும். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். கடுகு வெடிச்சோடனே போடலாம். இங்கெல்லாம் கோயம்புத்தூர் பக்கமெல்லாம் வந்து திடீர்னு அவள் அரிசியும் பருப்பு பண்ணிடுவா. கவுண்டர் வீட்டிலலாம் ரொம்ப ஃபேமஸ் இது அரிசியும் பருப்பு. அவளுக்கு எங்கேயாவது வெளியில் போகணும் அவசரம் டைம் ஆகிடுச்சுன்னா டக்குன்னு ஒரு அரிசியும் பருப்பு பண்ணி சாப்பிட்டு போயிடுவா. இல்லை யாராவது ஒருத்தர் வந்துட்டா சாப்பிட வரா திடீர்னு அப்படின்னா டைம் இல்லைன்னா உடனே அரிசியும் பருப்பு பண்ணிவிடுவா. ஆனால் சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போட்டால் நல்லா இருக்காது. சின்ன வெங்காயம் தான் போடணும். கடுகு வெடிக்கட்டும். அதுக்கு காம்பினேஷன் வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் காய் பண்ணணும், பொரியல் பண்ணணும் காய். அதுக்கு உருளைக்கிழங்கு ஒரு நாலு கிழங்கு எடுத்து தண்ணியில் போட்டுருக்கேன். அலம்பி நறுக்கி இதையும் பண்ணி காட்டுறேன்.
கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுடுறேன். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுருவேன். இந்த வரமிளகாய் கிள்ளி போட்டுறேன், ஒரு வரமிளகாயும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதோ பாருங்கள், தக்காளி பழம் ரெண்டு நறுக்கி வச்சுட்டு இருக்கேன். தக்காளி பழத்தையும் போட்டுறேன். ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி.
இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுட்டேன். தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு அரிசிக்கு ஒன்றுக்கு நாலு ஊற்றணும். அரிசிக்கு நாலு, பருப்புக்கு ஒன்று சேர்ந்து அஞ்சாக விட்டுறேன். இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நான் அரிசியை களைஞ்சிட்டு வந்துடுறேன். மூணே விசில் தான். ச தண்ணி கொதிச்சுன்னு அரிசி போட்டிங்கன்னா மூணே. பாருங்கள், கொதி வருது தண்ணி. அரிசியும் பருப்பையும் களைஞ்சிருக்கேன், போட்டுடலாம். மூணே விசில் தான், ஆஃப் பண்ணிடலாம். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம் வந்து பெல் பட்டன் காட்டும். அந்த பெல்லை டச் பண்ணிடலாம் ஆல் அப்படின்னு ஒரு பெல் காட்டும். அதை டச் பண்ணிடலாம் வந்து நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். தக்காளி ரொம்ப பொடியாக தக்காளி ரொம்ப பொடியாக போடக்கூடாது. கொஞ்சம் குண்டு குண்டாக தான் இருக்கணும். அப்போ தான் சட்டுன்னு இதாகிடும், குழஞ்சிடும். வரட்டும், மூணு விசில் வரட்டும். சாதம் ஆனோடனே காட்டுறேன். இதோ பாருங்கள், உருளைக்கிழங்கு நாலு கத்திரிக்காயெலாம் நறுக்கின்னு இருக்கேன். இதுக்கு தொட்டுக்கறக்கு அரிசி பருப்பு சாதம் தொட்டுக்கறக்கு காய்.
எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் விட்டுக்கிறேன். ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். கடுகு மட்டும்தான் இதுக்கு. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுதான் அவளுக்கு இது காம்பினேஷன். இதுதான் அதுக்கு அரிசி பருப்புக்கு அவள் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் பொரியல் பண்ணி வச்சுட்டுருவா காய். அப்புறம் தயிர் விட்டுண்டு சாப்பிடுவா. கடைசியாக ஒரு நாலு வாய்க்கு தயிர் விட்டுன்னு பிசைஞ்சு சாப்பிடுவா. அது இப்படி தான் அவள் சாப்பிடுவா. காய் போட்டுறேன். மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன், அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரத்துக்கு வரமிளகா அப்படிதான்.
வதங்கட்டு காட்டு. உப்பு போட்டுக்கலாம் காய்க்கு. நான் கல் உப்பு தான் போட்டுட்டு இருக்கேன், அதை வதங்கிடும். அது இதோ பாருங்கள், காய் வெந்துருத்து. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஒரு அரை ஸ்பூன் வரமிளகா அப்படி போட்டுக்கலாம் காரத்துக்கு. பாருங்கோ, அரிசியும் பருப்பு சாதம், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், காய் பாருங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.